வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
ஓபன் ஏஐ நிறுவனத்தின் பதிப்புரிமை மீறலை அம்பலப்படுத்திய சுச்சிர் பாலாஜி மர்ம மரணம். அமெரிக்காவில் சான் பிரான்சிஸ்கோ நகரில் உள்ள அபார்ட்மெண்டில் சடலமாக மீட்பு. கோவை மருதமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி தரிசனம் செய்ய வருகை புரிந்த நடிகர் த்ரிஷா அவர்களை அறங்காவலர் குழு உறுப்பினர் கே எம் டி கே மாநில துணை இளைஞரணி செயலாளர் சங்கனூர் பிரேம் அவர்கள் வரவேற்று சிறப்பு தரிசனத்திற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுத்தார். ஏழாம் படைவீடு என போற்றப்படும் மருதமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கார்த்திகை மாத மகாதீபம் ஏற்றப்பட்டது. இந்த நிகழ்வில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில இளைஞரணி துணை செயலாளரும் திருக்கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினருமான சங்கனூர் பிரேம் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்து விழா ஏற்பாடுகளை அறங்காவலர் குழுவினருடன் முன்னின்று செய்திருந்தார். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் தொடர் கோரிக்கையை ஏற்று திருப்பூர் மாநகர் மாவட்டம் வடக்கு புதிய பேருந்து நிலையத்திற்கு மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்களுடைய பெயர் சூட்டுவதற்கு திருப்பூர் மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் வெற்றிகரமாக தீர்மானத்தை நிறைவேற்றி தந்த திருப்பூர் மாநகர மேயர் தினேஷ்குமார் அவர்களுக்கு கே எம் டி கே திருப்பூர் மாநகர மாவட்டத்தின் சார்பாக மாநகர் மாவட்ட செயலாளர் ரோபோ ரவிச்சந்திரன் மற்றும் நிர்வாகிகள் சந்தித்து நன்றி தெரிவித்தனர். கோவை மாவட்டம் வெள்ளமடை ஊராட்சி சாமநாயக்கன்பாளையம் விவசாயிகள் பொதுவழி பிரச்சினை சம்பந்தமாக கோவில்பாளையம் வருகை தந்த மாவட்ட ஆட்சியர் அவர்களுடன் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் மற்றும் கொங்குநாடு தேசிய கட்சி நிர்வாகிகள், கூட்டணி கட்சி பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் கோவை மாவட்ட கலெக்டர் அவர்களை நேரில் சந்தித்து உடனடி நிரந்தர தீர்வு வேண்டி கோரிக்கை வைத்தனர். ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா வரும் பதினாறாம் தேதி மக்களவையில் தாக்கல். மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால் தாக்கல் செய்ய உள்ளார். உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்று சாதனை படைத்த தமிழக வீரர் குகேஷுக்கு குவியும் பாராட்டு. உலகின் பெரும் பணக்காரரான எலான் மஸ்க் தனது எக்ஸ் தளத்தில் வாழ்த்து பதிவு. பாஜக மூத்த தலைவர் எஸ் கே அத்வானி டெல்லி அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதி. நள்ளிரவில் உடல்நிலை பாதிக்கப்பட்டதை அடுத்து தீவிர சிகிச்சை. உணவின்றி இரண்டாவது நாளாக இஸ்தான்புல்லில் சிக்கி தவிக்கும் நானூறு இண்டிகோ பயணிகள். விமானங்களில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறால் துருக்கியிலிருந்து இந்தியா வந்து சேர காத்திருப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.